அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை வைகுண்ட ஏகாதசி இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வைகுண்ட ப ஏகாதசி அப்படின்னா என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரும். திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் கதவுகள் இன்று திறக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்நாளின் முன்னிரவில் உறங்காது இருந்து திருமாலின் புகழ் பாடி கோவில் செல்பவர் விடியற் காலையில் பெருமாள் கோவில்களில் பொதுவாக வடக்கு திசையில் என்றும் மூடப்பட்டிருந்து இன்று மட்டுமே, ஏகாதசி இன்னைக்கு மட்டுமே திறக்கும். சொர்க்க வாயில் என்றழைக்கப்படும் வாயில் வழியாக சென்று இறைவனை பார்த்து வழிபட முடியும். திருவரங்கம் கோவிலில் இந்நாளின் முந்தைய பத்து நாட்களில் பகல் பத்து என்றும் பிந்தைய பத்து நாட்களில் ராப்பத்து என்றும் சிறப்பாக விழா கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஏகாதசி நாளிலும் உண்ணாமல் இருந்து இறைவனை வழிபடுவதால் தங்களின் பாவச் செயல்கள் மன்னிக்கப்பட்டு சங்கடங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விஷ்ணு புராணம் என்ற நூலில் அனைத்து ஏகாதசி நாட்களிலும் உண்ணாமல் இருந்து பெரும் பயனை வைகுண்ட ஏகாதசி அன்று இருக்கும் ஒரு நாள் விரதத்தால் பெறலாம் என சொல்லப்படுகிறது. புராண நூலின்படி திருமால் தனது எதிரிகளாவிருந்த இரு அரக்கர்களும் இந்நாளன்று வைகுண்டத்தின் கதவுகளை திறந்ததாகவும், இக்கதையை கேள்விப்பட்டு இவ்வாயில் வழியே பெருமாளின் திருவுருவ வெளி உலா வரும்போது தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் தாம் பெற்ற நிலை கிடைக்க வேண்டும் என அவர்கள் வரமா வேண்டியதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள வைணவ தலங்களில் முதன்மையாக கருதப்படுகின்ற திருவரங்கத்தில் உள்ள அரங்கநாதர் சுவாமி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா இருபத்தோரு நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பகல் பத்து, இரவு பத்து என்று இரு பகுதிகளாக கொண்டாடப்படுகிறாங்க. ஒவ்வொரு நாளும் திருமாலின் திருவுரு வெவ்வேறு அலங்காரங்களால் வெவ்வேறு வாகனங்களில் உலா வருகிறது. ஏகாதசி நாளன்று ரத்தினங்களால் வேய்ந்த ரத்தினாங்கி என்று அழைக்கப்படும் உடையில கருவறையிலிருந்து வெளிவந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் வீற்றிருக்க வடக்கு வாயில், அதாவது சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படுகிறது, வழியே உலா வருவதை காண பெருந்திரளான பக்தர்கள் பெரும் கூட்டம் கூடி இந்நாளை சிறப்பாக கொண்டாடப்படுகிறாங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே இந்த கதவுகள் திறக்கப்படும். அதே மாதிரி ஆந்திர மாநிலத்தின் திருப்பதி மலை மீதுள்ள திருமலையிலும் இத்தகைய விழா கொண்டாடப்படுகிறது. இங்குள்ள சிறப்பு வாயில் வைகுண்ட துவாரம் என அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டுமே திறக்கப்படும் இந்த வா இவ்வாயில் வழியாக சென்று வழிபடுவோர் வீடு பேறு பெறுவர் என நம்பப்படுகிறது. எனவே இத்திருநாளில் பெருந்திரளான பக்தர்களும் உயர்நிலையாக கூடி கொண்டாடி மகிழ்கின்றனர். மார்கழி மாதத்தில் வரும் இந்த ஏகாதசி திதி மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது.
மார்கழி மாதம் கொண்டாடப்படும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று வைகாதசி வைகுண்ட ஏகாதசி. விஷ்ணுவின் பக்தர்களுக்கு இவ்விழா முக்கியமானது. வளர்பிறை சந்திரனின் பதினொன்றாவது நாளில் வரும் இந்த புனித நாள் விஷ்ணுவிடம் ஆசி பெறவும் அவரது தெய்வீக இருப்பிடமான வைகுண்டத்தை அடையவும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மற்ற ஏகாதசிகளைப் போலன்றி மாதத்திற்கு இரண்டு முறை வரும் வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் நம்பிக்கையின்படி இந்நாளில் வைகுண்டத்தின் கதவுகள் பக்தர்களுக்காக திறக்கப்படுகின்றன. பிரபஞ்சத்தை பாதுகாப்பதில் தனது பங்கிற்கு பெயர் பெற்ற மகாவிஷ்ணுவை கௌரவிக்க பக்தர்கள் வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடப்படுகிறாங்க. இந்த நாளில் விடுதலையை நோக்கி பாதையை குறிக்கிறது மற்றும் வைகுந் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக தென்னிந்தியாவில் அனைத்து விஷ்ணு கோவில்களிலும் அனுசரிக்கப்படுகிறது. கொண் கொண்டாட்டத்தின் முக்கிய அம்ஸ் அம்சம் கொண் வைகுண்ட துவாரத்தின் திறப்பு ஆகும். இறைவனின் தெய்வீக வாசத்தின்படி நுழைவாயிலாக குறிக்க குறிக்கும் சிறப்பு நுழையும் வாயில் ஆகும். நம்பிக்கையின்படி வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த வாசல் வாசலில் நுழையும் எவரும் தங்கள் பூமிக்குரிய வாழ்க்கையை விட்டு வெளியேறிய பிறகு வைகுண்டத்தை அடையலாம். இந்த நாள் ஏகாதசி விரதத்தால் குறிப்பிடப்படுகிறது. அங்கு பக்தர்கள் விளம் விரதமிருந்து பிரார்த்தனைகளில் ஈடுபடுகிறாங்க, பாடல்களை பாடுகிறார்கள் மற்றும் விஷ்ணுவின் புனித நாமங்களை உச்சரிக்கப்படுகிறாங்க. பக்தி மனதை தூய்மைப்படுத்தியதாகவும் ஆன்மீக உணர்வை உயர்த்துவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த விரதத்தை முழு நம்பிக்கையுடன் கடைபிடிப்பதன் மூலம் பக்தர்கள் பௌதிக ஆசைகளில் இருந்து விட்டு விடுபட்டு ஆன்மீக அமைதியை அளிக்கின்றனர். இத்திருவிழாவை நினைவுகொள்ளும் வகையில் கோயில்களில் பிரம்மாண்ட ஊர்வலங்கள், விரிவான அலங்காரங்கள் மற்றும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் வைகுண்டத்தை அடைந்த புகழ்பெற்ற ஸ்ரீ சம்பிரதாய துறவியான யான நம்மாழ்வாரையும் இந்த மரபு போற்றுகிறது. நமது வாழ்க்கை மற்றும் போதனைகள் பக்தர்கள் தங்கள் பக்தியை ஆழப்படுத்தவும் விஷ்ணுவுடன் நெருக்கத்தை தேடவும் தூண்டுகிறது. வைகுண்ட ஏகாதசி விஷ்ணு பக்தர்களிடையே போற்றப்படுகிறது. ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் இறுதி விடுதலைக்கான தெய்வீக வாய்ப்பை குறிக்கிறது. இந்த புனித நாளை அர்ப்பணிப்புடன் கடைபிடிப்பதன் மூலம் வைகுண்டத்தில் ஒரு இடத்தை பெறவும் முடியும். இனி வைகுண்ட ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்த தானியங்கள் மற்றும் சில உணவுகளை தவிர்த்து முழுமையான அல்லது பகுதியளவு விரதத்தை பின்பற்றலாம். பல பக்தர்கள் தண்ணீர் மட்டுமே அல்லது பழம் சார்ந்த விரதத்தை மட்டுமே தேர்வு செய்கிறாங்க. அதிகாலையில் எழுந்து புனித நீராடுங்கள். முடிஞ்சா பெரும்பாலும் புனித நதிகளில் அல்லது சுத் சுத்திகரிப்புக்காக வீட்டில் ஒரு சிறிய பிரார்த்தனை மூலம் நாளை தொடங்குங்கள். சிறப்பாக இருக்கும். முடிந்தால் இந்த நாளில் சிறப்பு விழாக்கள் நடத்தப்படுவதால் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலுக்கு செல்லுங்க.
வைகுண்ட துவாரத்தில் நுழைவது வைகுண்ட சின்னான நுழைவாயில ஆசீர்வாதத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தருவதாக நம்பப்படுகிறது. விஷ்ணுவின் மந்திரங்கள் மற்றும் பெயர்களை உச்சரிக்கவும். ஓம் நமோ நம நாராயண அல்லது விஷ்ணு சமஸ்நாமம், விஷ்ணுவின் ஆயிரம் பெயர்கள் போன்ற மந்திரங்களை விஷ்ணுவுடன் இணைத்து அவருடைய ஆசிகளை பெறுங்கள். விஷ்ணு புராணங்களை படித்து பாருங்க. உங்கள் ஆன்மீக புரிதலை ஆழப்படுத்தி பகவத்கீதை, விஷ்ணு புராணம் அல்லது விஷ்ணுவின் அவதாரங்களின் கதைகள் போன்ற புனித நூல்களை எடுத்து படித்து அதிலிருந்து பயன்களை பெறுங்கள். பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகளை செய்யுங்கள். பாடல்களை பாடி பக்தியை வெளிப்படுத்துங்கள். கூட்டு பிரார்த்தனையில் பங்கு கொள்ளுங்கள். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கீர்த்தனைகளில் பக்தி பாடல்களை பங்கேற்று அதன் பயன் பெறுங்கள். ஒரு விளக்கு ஏற்றி விஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்து தூபம், பூக்கள் மற்றும் துளசி இலைகளை பயபக்தியின் அடையாளமாக சமர்ப்பியுங்கள். இன்றைய நாளில் வைகுண்ட அடத்தை அடைந்த மாபெரும் துறவி துறவியான நம்மாழ்வாரின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து அவர் விஷ்ணு பக்தியில் இருந்து உத்வேகம் பெறுங்கள். தேவைப்படுபவர்களுக்கு நன்கொடை அளியுங்க. தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வது கடவுளுக்கு உதவி சேவை செய்வதாக கருதப்படுகிறது. தொண்டு செயல்களை தேடி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். மேலும் துவாதசி அன்று விரதத்தை முடியுங்கள். மகாவிஷ்ணுவுக்கு உணவு அளித்த பிறகு, அதாவது சுத்தமான சைவ உணவை உட்கொள்வதன் மூலம் மறுநாள் முடிக்கலாம். விரதம் இருப்பதால் உடலும் மனலும் ரொம்ப தூய்மையாகவும் சொல் கருதப்படுகிறது. வாழ்வில் ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடிய முடியலனாலும் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குவது போக்குவதுடன் மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. தேவர்களுக்கு நிகரான அஸ்தந்தத்தின் அவர்கள் பெறுவார்கள். அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுகிறது. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்க கூடியது. அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என சொல்லப்படுகிறது. அன்று தன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளிச்சாங்க. அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி திதி விஷ்ணுவின் அம்சமாக கரு கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும் என்பது நம்பிக்கை.
ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்களும் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவாங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாகியங்களையும் அடைவாங்க. வைகுண்டம் ஏகாதசி திருநாளில் சொர்க்க வாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்களை நீக்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.